கங்கா அவங்க அம்மா ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கங்கா சொல்கிறாங்க, அம்மா என்னை மன்னிச்சிடுமா, நான் செஞ்சதெல்லாம் தப்புமா அப்படின்னு சொல்லிட்டு. விடுடி, இதில் என்ன இருக்கே, அம்மா பொண்ணுக்குள்ளே இதெல்லாம் சாதாரண விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லடி பாவம் காவேரி எப்படி தான் அவ்வளோ பணத்தை ஏற்பாடு பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. அதுவும் அம்மா அந்த சோஷியல் மீடியான்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு குரூப் மாதிரி இருக்குமா, அதில் போட்டுட்டு பணம் வாங்கியிருக்காமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, பரவாயில்ல, ஆனால் காவேரி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கா, எனக்கே ரொம்ப நினச்சா ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அம்மா என்னை அடிமா என்னை அடிமா அப்படின்னு சொல்லிட்டு கையிலேயே அடிக்கிறாங்க. ஏன்டி ஏன்டி இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா, நான் காவேரி எத் எத்தனையோ வாட்டி என்கிட்ட வந்து பேச வந்தா, நான் ஒரு அரக்கி மாதிரி நடந்துக்கிட்டம்மா, என்ன மாதிரி ஒரு கெட்டவளே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. விடுடி, நீ ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட அதனால் அப்படி நடந்துக்கிட்ட, மற்றபடி நீயும் ரொம்ப நல்ல பொண்ணு தான் சரியா, நீங்கள் ஒத்துமையாக இருந்தீங்கன்னா அது எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு இன்னொரு கவலை என்ன தெரியுமா, காவேரியை கஷ்டப்படுத்துறதுக்காக அந்த ராகினி கல்யாணம் பண்ணியிருக்கா, இனிமேல் என்னென்ன பண்ணுவாளோ தெரியலையே, பாவம் என் பொண்ணு அப்படின்னு சாரதா சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்துக்கலாமா அம்மா, விஜய்க்கு காவேரி மேலே ரொம்ப பாசமாக இருக்குது, ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுறாருமா, நீ கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அப்படியா, அது போதும்டி எனக்கு, புருஷன் மட்டும் சப்போர்ட்டாக இருந்தால் போதும், ஒரு பொண்ணு எல்லாத்தையுமே சாதிக்கலாம் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. வெளியே வாசலில் கட்டிலில் குமரன் உட்காந்துட்டு இருக்காரு. அங்கேருந்து வராங்க அம்மாச்சி. என்னப்பா இங்கே என்னப்பா பண்ணுற? இல்லை நான் சும்மா தான் இருக்கேன், உட்காந்துட்டு இருக்கேன், கொஞ்ச நேரத்தில் உள்ளே போய் தூங்கிடுவேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. என்னப்பா ஏன்ப்பா இப்படி பண்ண, இவ்வளோ பணத்தை போய் ஏமாந்து இருக்கியப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை கண்டிப்பாக அந்த பணத்தை நான் சம்பாரிச்சு கொடுத்துருவேன் அம்மாச்சி அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. அதுக்கு என் கொஞ்சமான பணமாக தொலைச்சிருக்க, அவ்வளோ பணம் தொலைச்சிருக்க, உன்னால் சம்பாதிக்க முடியுமா? சரி இனிமேவாது ஒழுங்காக பார்த்து இருந்துக்கோ சரியா, இங்கே பாரு பனி வரா மாதிரி இருக்கு, நீ உள்ளே போய் படுப்போ அப்படின்னு சொல்லிட்டு அம்மாச்சி அங்கேருந்து போகிறாங்க. அப்போ குமரன் யோசிக்கிறாரு, கண்டிப்பாக அந்த பணத்தை நான் சம்பாதிச்சு கொடுப்பேன், என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. காவேரி ரொம்ப சந்தோஷமாக பாட்டு பாடிக்கிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வராங்க. பார்த்தா ஒரு ஜீப்பில் வராங்க. யார் அப்படின்னு பார்க்குறாங்க. பசுபதி அவங்க பொண்ணு எல்லாருமே வராங்க. அஜய் அவங்க அப்பா எல்லாருமே அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டே வராங்க. என்ன காவேரி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, சந்தோஷமா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வராங்க. வந்தவொடனே சொல்கிறாரு, என்ன காவேரி இதோட ஆட்டம் முடிஞ்சுது, அரண்மனை மாதிரி வீடு இருக்கு பாத்தியா, இந்த வீட்டுக்கு இனிமே என் பொண்ணு தான் மகாராணி, உனக்கு இந்த வீடே இனிமேல் நரகமாக மாறிடும் பார்க்கறியா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஆமாம் நீ எப்பவுமே இப்படி தான் பேசுவியா, இல்லை எப்பயாவது ஒரு வாட்டி தான் இப்படி பேசுவியா, உனக்கு இது ஒரு வியாதின்னு நான் நினைக்கிறேன், நீ போயிட்டு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் எடுப்போ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இல்லைனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ கூட அந்த நோய்க்கு நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கோவமாக வருது பசுபதிக்கு. இதை எல்லாமே பார்த்துட்ருக்காங்க. யமுனா வீட்டுக்குள்ளே போய் சொல்கிறாங்க, அம்மா அந்த பசுபதி வந்திருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு. அவன் வந்துட்டானா வந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. போயிட்டு ஒரு கத்தி எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு ஓடி வராங்க. எல்லாருமே பின்னாடி வராங்க. கங்கா, குமரன், பாட்டி எல்லாருமே ஓடி வராங்க. டேய் நில்லுடா, என்ன திமிரு இருந்தால் வெட்டி போட்டுருவோம் உன்னை, என் பொண்ணுக்கிட்ட ஏதாவது பேசுகிற அவ்வளோதான் நீ அப்படின்னு சொல்கிறாரு. என்ன என்னம்மா நீ கத்தி எடுத்துகிட்டு வந்தால் நீ பூச்சாண்டி காட்டுனா நாங்கள் பயந்துருவோமா அப்படின்னு சொல்கிறாரு. எனது பூச்சாண்டியா? டேய் என் பொண்ணு மேலே கை வச்சு பாடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. என் பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கணுன்றது உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக சாரதா திட்டுறாங்க. குமரனும் திட்டுறாரு. என்ன நீ இதனை கொடைக்கானல் நினச்சிட்டியா, நீ ஏதாவது பண்ணால் அவ்வளோதான் அவரும் சொல்லிட்டு சண்டைக்கு போகிறாரு. அடுத்தது ஒவ்வொருத்தராக எல்லாருமே சொல்கிறாங்க. யமுனாவும் சொல்கிறாங்க, பாட்டி சொல்கிறாங்க, நீ.